செந்தமிழே உள்ளுயிரே என்ற என் முதற்கண் தமிழுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தூரன் என்ற ஒரு தூய்மை திலகம் செந்தமிழ் நாடே அவர் சிந்திக்கும் உலகம். கற்றது கணிதம், பெற்றது புனிதம், வடித்தது களஞ்சியம், பிடித்தது குழந்தைகள், ஆய்ந்தது அறிவியல், தோய்ந்தது தமிழிசை, பருகியது பாரதியை, உருகியது பாக்கியினல். வித்தகம் பல மொழிகள், புத்தகம் பல வடிவ வடிவில், பல கலைகள் கற்ற பல்கலைக்கழகம், பார்த்ததால் அங்கே தூரனார் உருவகம். மஞ்சக்காட்டு வலசு பழனி பழனி வே வேலப்பா பெரியசாமி தூரன் அவர்கள் மாப்பா வே பே தூரன் என்று அறியப்பட்டவர். மகத்தான பணி செய்த பெரியார் என்ற சுருக்கம் தானோ என்று மாப்பா பே என்று வியக்குகிறேன். சான்றோர் என்பதற்கு இன்றும் நாம் அடையாளம் தேடுகிறோம். ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் கண் கண்டுபிடிக்க முடியும். அதில் எந்த அளவில் பார்த்தாலும் சான்றோர் என்ற என்ற தகுதிக்கு முன்னி முன்னி முன்னிருக்கும் கூடியவர் பெரியசாமி தூரன் அவர்கள் மட்டுமே. நாம் பெரியசாமி தூரன் அவர்கள் படைப்பில் ஒரு பாடலை கேளுங்கள். எங்கே தேடுகிறாய் இறைவனை, எங்கே காண காணாமல் இறைவனை எங்கே தேடுகிறாய்? கங்காதரா கார்வண்ணா மு முருகா பங்கேற் துயர் ஐயனே என்று கூறி என் எங்கே தேடுகிறாய் இறைவனை? மங்கும் பொழுத பொழுதளவும் வாடி தொழில் தொழில் புரியும் மக்கள் எல்லாம் இறைவன் வாடியதெல்லாம் தொழில் புரியக்கூடிய செய்யக்கூடியவர்கள் அவர்தான் கடவுள் என்று ஆணித்தனமாக அடித்து கூறியவர் பெரியசாமி தூரன். தமிழ் தமிழ் களஞ்சியம் ஏற்படுத்தினார், குழந்தைகள் களஞ்சியம் ஏற்படுத்தினார். எழுத்தாளர்கள் முதல் முதலாக பத்மபூஷன் பட்டம் வாங்கியவர் நம் பெரியசாமி தூரன் ஐயா அவர்கள் மட்டுமே. வாய்ப்புகள் வ வழங்கியதற்கு அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.